மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, உங்க ராசி அதிபனை செவ்வாய் மாதிரி பாருங்க, ராகு கும்பத்துல ஏறக்குறைய 2026 முடிகிற வரைக்குமே ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத ஏற்படுத்த போறார். இது ஒரு வந்து பாருங்க, ஒரு நல்ல உறவு முறை, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை அப்படின்னு கூட இருக்காது. என் மனைவி தான் எனக்கு எதிராளி மாதிரி நான் பேசுவேன். ஏன் நான் வந்து மேஷராசி பெண்ணாக இருக்கேன் அப்படின்னா என் கணவன் தான் எனக்கு பெரிய எதிரியாக நான் பாவிப்பேன். 16லேருந்து ஏறக்குறைய அக்டோபர் மாதம் 9 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் இருப்பார். அப்போ உங்களுக்கு 6ஆம் பாவத்தில் அவர் இருக்காரு. அவருக்கு வந்து சனியனோட வக்ர பார்வையில் இருக்காரு, சூரியனோட இணைஞ்சி இருக்காரு செப்டம்பர் மாதம் முழுசும். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போகிறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போகிறார். பொதுவாக துலா ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையிறதில்லை, நீச்சமும் அடையிறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, உங்க ராசி அதிபனே செவ்வாய் தாங்க. ராசி அதிபன் 7ஆம் பாவத்துல, பொதுவா ராசி அதிபன் 7ஆம் பாவத்துல அவனோட பார்வை உங்க ராசியில. பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு சட்டுன்னு கோவம் வரும், பட்டுன்னு டென்ஷன் ஆவேன், ரொம்ப இரிட்டேட் ஆவேன், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நான் பயங்கரமாக கத்துவேன், ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன். இப்படி நிறைய விஷயம் எனக்கு வந்து செவ்வாய் வந்து என்னோட ராசியை பார்க்கறதுனால இது எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி பலன்கள் வரும், உங்களுக்கு அப்படின்னு மட்டும் இல்லை. ஆனால் அட் the same time இன்னொரு இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னா என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஆக்சுவலி இந்த கோபம், இரிட்டேஷன், டென்ஷன் இதெல்லாமே மேஷத்துக்கு உண்டு, தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டு. அப்போ புதுசாக இதில் என்ன இருக்குது? என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பன்மடங்கு பெருகும். என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் நான் செஞ்சு பார்த்துடலாம், ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற எண்ணம் நான் நிறைய விஷயத்த செய்யறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஊந்துகோலாக இருக்கும், ஒரு தூண்டுகோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு ப்ளஸ். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் லார்ட் ஆஃப் 1 and 8, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 8ஆம் பாவம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ துலாமில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது பொதுவாக அது உங்களுக்கு 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்தில் செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு போது இன் ஜென்ரல் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மேஷராசி ஆணா இருக்கீங்க அப்படின்னா மனைவி இடத்தை பெருசாக வந்து பாருங்க ஒரு நல்ல உறவு முறை, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை அப்படின்னு கூட இருக்காது. என் மனைவி தான் எனக்கு எதிராளி மாதிரி நான் பேசுவேன். ஏன் நான் வந்து மேஷராசி பெண்ணாக இருக்கேன் அப்படின்னா என் கணவன் தான் எனக்கு பெரிய எதிரியாக நான் பாவிப்பேன், அப்படி தான் நான் பேசுவேன். சாதாரண இது வரைக்கும் நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம் அப்படின்னா கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து துலாம் ராசியில சஞ்சாரகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். இதெல்லாம் உண்மைதான். அதுக்கும் மேலே நான் வந்து பாருங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறேன். அப்போ எனக்கும் என்னோட பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு, நல்ல இணக்கம் அப்படின்றது இருக்காது. நான் ஒன்று சொல்ல, அவர் வந்து 4 சொல்ல, நான் 4 சொல்ல, அவர் 40 சொல்ல, இப்படின்ற மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். உறவு முறையில் முக்கியமாக மனைவி பார்ட்னர் உறவு முறையில் விரிசல் அப்படின்றது ஏற்படும். கணவன் மனைவி உறவு முறை விரிசல், ரெண்டு பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறாங்கன்னா மேஷ ராசிக்கும் அவங்களோட பார்ட்னருக்கும் இடையே விரிசல்ன்றது ஏற்படும். இது வந்து யூஸ்வலாக செவ்வாய் பகவான் அங்கே சஞ்சாரம் பண்ணும்போது. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது. என்ன அப்படின்னா நான் முன்னமே சொன்ன குருனோட 5ஆம் பார்வை அப்படின்றது இருக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு மங்கள யோகத்தினால என்ன ஆகும்? இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வராமையே போயிடுமா, மாறி சூப்பர் டூப்பராக நல்லது நடந்துருமா, நானும் என் மனைவியும் கை கோத்துட்டே இருப்போமா, சிரிச்சுட்டே இருப்போமா, சந்தோஷமாகவே இருப்போமா, நானும் என் பார்ட்னரும் கட்டி பிடிச்சிட்டே நடப்போமா, இப்படிலாம் கேட்டீங்க அப்படின்னா அதுவும் நடக்காது. இந்த குருனோட பார்வையினால வந்து பாருங்க எல்லா மைனஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு அழிஞ்சிடும். 90% மைனஸ் அழிஞ்சிடும், 10% தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். சரி, இது செவ்வாய் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன்கள் காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் நம்மளுக்கு ஒரு சில பலன்களை கொடுப்பார். புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதியே கண்ணில வந்துருவார்.
16லேருந்து ஏறக்குறைய அக்டோபர் மாதம் 9 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் இருப்பார். அப்போ உங்களுக்கு 6ஆம் பாவத்தில் அவர் இருக்காரு. அவருக்கு வந்து சனியனோட வக்ர பார்வையில் இருக்காரு, சூரியனோட இணைஞ்சி இருக்காரு செப்டம்பர் மாதம் முழுசும். அப்போ என்ன ஆகும், சனியனோட வக்ர பார்வை ஃபர்ஸ்ட் 6ஆம் பாவத்தில் இருக்கும்போது நான் எனக்கு தைரியம் உண்டு, எனக்கு தன்னம்பிக்கை உண்டு அப்படின்னு நான் கடன் வந்து ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா பெரிய லெவலில் கடன் வாங்க பிளான் பண்ணுவேன். ஆனால் பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம். எதிரிகளை பேச்சினால உற்பத்தி பண்ணிப்பேன். ஆக யார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு மிஞ்சி பேசுறது அப்படின்றது வேண்டாம். நல்ல விதத்துல பேசலாம், குரூரமான வார்த்தைகள் அப்படின்றது வரும். காரணம் என்ன அப்படின்னா, இது புதன் உச்சமடையக்கூடிய வீடு, அதுக்கும் மேல சனியினோட வக்ர பார்வை அவங்க மேல இருக்கு அப்படின்றதால நமக்குள்ள ஒரு முரட்டுத்தனம் அப்படின்றது வந்துடும். புரியுதுங்களா? ஆக அந்த மாதிரி ஒரு அளவுக்கு அதிகமாக யார்கிட்டயும் பேசுறது, சண்டை போடுறது இதெல்லாம் வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கிரியேட் ஆகும். கிரியேட் ஆகுது அப்படின்னாலும் வாய்க்கு ஒரு பெரிய சிப் போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நீங்கள் கான்ஷியஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு இந்த புதன் வந்து அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் துலாம்லேயே சஞ்சாரம் பண்றார். அதாவது இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்திலே புதனும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சஞ்சாரம் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27 வரைக்கும் உங்களுக்கு வந்து செவ்வாய் இருக்காரு துலாம்ல. இவர் அக்டோபர் 24 வரைக்கும் துலாம்ல இருக்காரு. அக்டோபர் 3லேருந்து வரார், இவருக்கு பின்னாடி வரார். இவர் 7ஆம் பாவத்துல வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட புத்திசாலித்தனத்தை நீங்க யூஸ் பண்ணுவீங்க. புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி மனைவியை சமாளிப்பீங்க. அவங்க வந்து பாருங்க, நீங்க ஏதோ தப்பு தண்டா பிரச்சனை ஏதோ ஒன்று மாட்டிக்கிறீங்க, இப்போ இல்லை எப்பயோ பண்ண தப்புக்கு இப்போ மாட்டுறீங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். மனைவி கேட்குறாங்க, சில ப்ரூஃபோடு கேட்குறாங்க அப்படின்னா கூட அதை வந்து எப்படி எப்படியோ டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி சமாளிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இது வந்து பாருங்க, புதன் அந்த பாவத்தில் வந்து உட்கார்றது, உங்களோட புத்திசாலித்தனத்தினால உங்களோட மனைவியை சமாளிப்பீங்க. நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவானா இருந்துட்டு போட்டோம், உங்க அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ஒரு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி பழைய ப்ராப்ளம்ல சார்ட் அவுட் பண்ணுவீங்க. உங்க மனைவிக்கும் உங்களுக்குமான ப்ராப்ளம், உங்க பார்ட்னருக்கும் உங்களுக்குமான ப்ராப்ளத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் பண்ணுவீங்க. சார்ட் அவுட் பண்ணி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத கொண்டு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் புதன் அங்கே வந்து உட்கார்றதுனால. சரிங்களா? அதுக்கடுத்து மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ்லாம் சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால், பொதுவாக வந்து பாருங்க, மேஷத்துக்கு ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் விரைய சனி, விரைய சனியாக இருந்தாலும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது பெரிய வந்து பார்த்தீங்கன்னா லோடு ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். கும்பத்தில் ராகு, பொதுவாக லாபஸ்தானத்தில் ராகு. அதே மாதிரி பாருங்க, ராகு கும்பத்தில் ஏறக்குறைய 2026 முடிகிற வரைக்குமே ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத ஏற்படுத்த போகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ்.
அதுக்கும் மேலே வந்து பாருங்க, குரு பகவான் 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு, தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதே மாதிரி நம்மளோட தம்பி தங்கச்சினால ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரும். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து சுக்ரன் வந்து பாருங்க, உங்களுக்கு ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்தில் இருக்கார். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அக்டோபர் 9 வரைக்குமே இருப்பார். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சுக்ரன் இருக்கிறதுனால பிள்ளைங்க ரீதியாக ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், பிள்ளைங்க ரீதியாக ஒரு வருமானம், ஒரு ஆதாயம், பிள்ளைங்க ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமை அப்படின்னு வரும். பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அதை வியாபாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. பூர்வீகம் சார்ந்து எனக்கு வந்து பாருங்க சொத்து பத்தே வரலை அப்படின்னா நிறைய பேர் வரத்துக்கான வாய்ப்பு, நிறைய பேருக்கு வரத்துக்கான வாய்ப்பு, ஏதோ ஒரு விதத்தில் பூர்வீகம் சார்ந்த அதிர்ஷ்டம், குழந்தைங்க சார்ந்த அதிர்ஷ்டம், இப்படி நிறைய நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு காத்திருக்குங்க. ஆக இந்த நல்ல காலத்தை ப்ராப்பராக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நல்ல காலம் நல்ல காலம்னு அப்பப்போ சொல்கிறீங்களேங்க, எந்த நல்ல காலமும் வரலை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? தயவு செஞ்சு உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்கள். ஆக நம்ம வந்து கோச்சார பலனோட கூட சுய ஜாதகத்தையும் வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களோட டைம் இப்போ நல்லா இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.